நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாமிற்கு தமிழ் பாடமாக இருக்கட்டும், ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், ஸோ இந்த இரண்டு பாடத்திற்கும் 185 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். டிஆர்பியினுடைய தேர்வு வரைக்குமே இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு மெயினாக மேஜர் தமிழ், ஹிஸ்டரி, ஸோ இது மேஜர். அடுத்து சைக்காலஜி எஜுகேஷன் 30 மார்க்குக்கு கேட்கக்கூடியது சைக்காலஜி அண்ட் எஜுகேஷன். ஸோ இதுல 30 மார்க் கேட்குறாங்க. இதற்கான டெஸ்ட் ஷெட்யூல். அடுத்து ஜிகேக்கான டெஸ்ட் ஷெட்யூல். அடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இந்த கான்செப்ட்ல 185 தேர்வு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இடையில வேற எந்த டெஸ்ட் பேஜும் நம்ம கண்டக்ட் பண்ணல. ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் தான் உங்களுக்கு நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம். ஸோ இடையில இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு மீதி வரக்கூடிய தேர்வுகளை நீங்க ஆன்லைன் பிளஸ் பிடிஎஃப்ல பயன்படுத்திக்கலாம். ஸோ முடிந்த தேர்வுகளினுடைய பிடிஎஃப் ஆல்ரெடி அந்த குரூப்ல இருக்கும், நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இந்த டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல். ஸோ மற்ற பாடப்பிரிவிற்கு குறிப்பாக இங்கிலீஷா இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி எக்கனாமிக்ஸா இருக்கட்டும், காமர்ஸா இருக்கட்டும், ஹிஸ்டரியா இருக்கட்டும், அதே மாதிரி ஜாகிரபியா இருக்கட்டும், ஸோ இந்த பாடத்திற்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு மெட்டீரியலோட கொஸ்டின் பேங்க்கும் நம்ம சேர்த்து என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்ணிடுறோம். டெஸ்ட் இல்லாம நீங்க அந்த மெட்டீரியலை ப்ரிப்பேர் பண்ணிட்டு நீங்க அந்த டெஸ்ட்டை எழுதி பார்க்கக்கூடிய அளவிற்கு கொஸ்டின் பேங்கா உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது வந்து நம்மளுடைய சுபிக்குழுவிலுடைய ஆசிரியர்களுக்காக இதை நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இது போக தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதோட வந்து தமிழ் பாடத்தை வந்து நம்ம என்ன செய்றோம், சைக்காலஜி எஜுகேஷனோட சேர்த்து நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரிதான் ஹிஸ்டரி பாடத்தையும் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் 3 மெத்தட்ல உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ஃபாலோ பண்றோம். ஸோ முதல் மெத்தடானது உங்களுக்கு இலக்கிய வரலாறு, இலக்கிய வரலாறு புத்தகத்தை நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த இலக்கிய வரலாறு புத்தகத்துல உங்களுக்கு மெயினா வந்து 5 புத்தகங்கள் இம்பார்ட்டன்ஸா நம்ம சொல்லி அந்த புக்ல இருக்கக்கூடிய டாபிக்கை உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இரண்டாவது பள்ளி பாட புத்தகம், மூன்றாவது மூல புத்தகம். ஸோ இந்த கான்செப்ட்ல தான் நம்ம என்ன செய்யறோம், தமிழுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் பள்ளி பாட புத்தகம், மூல புத்தகம், இந்த கான்செப்ட்ல. அப்ப தமிழ் 3 மெத்தட்லையும் ஹிஸ்டரி 2 மெத்தட்லையும் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். இது போக one line question and answer, அதே மாதிரி 25,000 கொஸ்டின் பேங்க் ஒவ்வொரு பாடத்திற்குமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆகவே ஆசிரியர்கள் இது காமனா நீங்க பயன்படுத்தி கொள்ளக்கூடியது. ஸோ இதுல மெயினா இந்த 185 டெஸ்ட்ல இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு, இப்ப தமிழ்ல நீங்க எடுத்துக்கிறீங்க, நான் தமிழ் மேஜரா இருக்கிறேன்னு சொல்லுகின்ற பட்சத்துல உங்களுக்கு முதல்ல மூவா அவருடைய புத்தகம் சாகித்ய அகாடமியின் வெளியீடு. ஸோ மூவா இலக்கிய வரலாறுல தமிழ் மொழி வரலாறு, தமிழ் இலக்கியம், சங்க இலக்கியம், 8 தொகை, 10 பாட்டு, நீதி இலக்கியம், காப்பியங்கள், பக்தி இலக்கியங்கள் சொல்லி இந்த டாபிக்கை ஃபுல்லா கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தமிழ் அண்ணல் புக்ல சிற்றிலக்கியங்கள், தமிழ் இலக்கண வகை நூல்கள், உரை வகைகள், மறுமலர்ச்சி இலக்கியங்கள். ஸோ இந்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெசிபிக்கா தமிழ் அண்ணல் புக்ல மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? மேல கொடுத்திருக்க டாபிக் ஃபுல்லா தமிழ் அண்ணல் புக்லயும் இருக்கும், மற்ற புக்லயும் இருக்கும். ஆனா இந்த டாபிக் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக தமிழ் அண்ணல் புக்ல மட்டும் இருக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, மதுச விமலானந்தம் அவருடைய புக்ல இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் டாபிக். இந்த டாபிக் வந்து இவருடைய புக்ல மட்டும்தான் இருக்கும், மற்ற புக்ல இருக்காது. சோ அந்த டாபிக்கை மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். ஏன்னா காமனா இருக்கக்கூடிய டாபிக் எல்லா புக்லயுமே இருக்கும், அதை நம்ம படிச்சிருவோம். சரிங்களா? சோ இதுல பாருங்க, தமிழ் சங்கம், அகத்தியர், தொல்காப்பியர், சங்க இலக்கியம், 18 கீழ்கணக்கு நூல்கள், இரட்டை காப்பியங்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள். சோ இது ஃபுல்லா மதுச விமலானந்தம். அதே மாதிரி காக்கோ வெங்கடராமன் அவருடைய புத்தகம், அதுல இருக்கக்கூடிய டாபிக். ஸோ எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி இந்த 185 டெஸ்ட் பேஜ் இருக்கு நம்ம என்ன செஞ்சுட்டோம், முதல் கட்டத்தை முடிக்க போறோம். சோ தற்பொழுது சரிங்களா, இன்று ஞாயிற்றுக்கிழமை, இன்று அதாவது ஆகஸ்ட் 11 2024 இன்று நடைபெறக்கூடிய டாபிக் 44வது டெஸ்டாக இருக்கக்கூடிய இலக்கிய வரலாறு. இலக்கிய வரலாறை நம்ம என்ன செய்ய போறோம், முழுமையாக எழுத போறோம். சரிங்களா? இலக்கிய வரலாறு என்பதை வந்து நம்ம முழுமையா எழுத போறோம். சோ இது ஒரு பேஜ்ல இருக்கக்கூடிய, இன்னொரு பேஜ்ல இருக்கக்கூடியவங்க 31வது டாபிக். சோ இதுல இருக்கக்கூடிய டாபிக் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 31வது டாபிக். இந்த டாபிக்கை 10 பாட்டு. இந்த டாபிக்கை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டெஸ்ட் எழுத போறீங்க. சரிங்களா? ஸோ ரெண்டு பேஜ், இந்த ரெண்டு பேஜுமே முதல் பேஜ் 44வது, இரண்டாவது பேஜ் 31. ஸோ இதுல இந்த 44 முடிஞ்சு 45 ஃபுல் மாடல் டெஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னா இந்த இலக்கிய வரலாறுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது ஒவ்வொரு டாபிக்குமே உங்களுக்கு 100 100 கொஸ்டின். ஸோ 45 topic, 45 into 100 is equal to 4500 question and answer ready. So அடுத்து பள்ளி பாட புத்தகத்துக்கு நீங்க வர போறீங்க. அப்ப இந்த 45 test question plus answer already வந்து நீங்க என்ன செய்றீங்க, சாட்டுங்கிற ஆப்ஷன்ல உங்களுக்கு இருக்கும். அந்த சார்ட்டை நீங்க கிளிக் பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு 45 மிஸ் ஆகுது, எனக்கு 45 நான் இடையில சேர்ந்தேன், முன்னாடி உள்ளதை என்னால பார்க்க முடியல, ஸோ அப்படி யாராவதுக்கு சிரமம் இருக்கின்ற பட்சத்துல இந்த 45ஐயுமே நம்ம தொகுத்து உங்களுக்கு என்ன செய்யறோம், கொடுத்துறோம். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு 45வது தேர்வுல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி 31வது டெஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்றீங்க, 31வது டெஸ்ட்ல இருக்கக்கூடியவங்க நீங்க 45வது டெஸ்ட் முடிச்ச பிறகு இதே மாதிரி உங்களுக்கு இந்த 4500 கொஸ்டின் தொகுத்து நம்மளுக்கு கொடுத்துருவோம். அப்ப இலக்கிய வரலாறுன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா இந்த 4500 கொஸ்டின் உங்களுக்கு போதும். அடுத்து பள்ளி பாட புத்தகம், இந்த பள்ளி பாட புத்தகத்தினுடைய தேர்வு முழுமையாக 65 டெஸ்ட் முடிஞ்சோன்னா உங்களுக்கு இதனுடைய டோட்டல் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், ஆல்ரெடி டெய்லி கொடுப்போம். அது மிஸ் ஆகுது, என்னால ஃபாலோ பண்ண மொத்தமா வேணும், இடையில நான் சேர்றேன் சொல்லக்கூடியவர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், டோட்டல் பிடிஎஃப்பும் கொடுத்துறோம். அடுத்து மூல புத்தகத்துல இயல் 1 முதல் 5 முடிஞ்சோன்னா அதனுடைய பிடிஎஃப், அதே மாதிரி 6 to 11 முடிஞ்சோன்னா அதனுடைய பிடிஎஃப், அப்புறம் சைக்காலஜி முடிஞ்சுன்னா அதனுடைய டெய்லி வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஆன்லைன் பிளஸ் பிடிஎஃப்ல டெஸ்ட் எழுதலாம். ஆன்சரோட உங்களுக்கு டெய்லி வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் வந்துடும். அதை பயன்படுத்திக்கிற முடியல, நான் மிஸ் பண்ணிட்டேன், இடையில சேர்ந்தேன், எனக்கு பார்க்க முடியல, இல்லை எனக்கு எரைஸ் ஆயிடுச்சு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் டோட்டலா இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இது தமிழ் பாடத்திற்கு. ஸோ இதே போலதான் நம்ம என்ன செய்றோம், ஹிஸ்டரிக்கு கொடுக்குறோம். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிளான் சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 3 கேட்டகிரியில ஹிஸ்டரி வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதே மாதிரி மூல புத்தகத்தினுடைய கண்டென்ட்னு சொல்லி நம்ம என்ன செய்றோம், ஹிஸ்டரிக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி ஹிஸ்டரிக்கு நம்ம கொடுத்திருந்தாலும் கூட நீங்க டோட்டலா என்ன செஞ்சுக்கலாம், ஹிஸ்டரியை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்ப இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே வந்துடும். இந்த ஹிஸ்டரியை நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுக்கு 3 கேட்டகரியில நான் ஹிஸ்டரியை கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு. முதல் கேட்டகரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சிலபஸ். ஸோ இந்த சிலபஸை ஃபுல்லா கவர் பண்ணி அந்த சிலபஸோட டாபிக் நம்ம ஸ்கூல் புக்ல எங்கெங்க இருக்குது, சரிங்களா? ஸோ 7வது 11வதுல இந்திய ஆதாரங்கள், இந்திய புவியியல் என்பது 10thல இருக்குது. ஹரப்பா நாகரிகம் 6th 9th 11thல இருக்குது. வேத காலம் 6th 11th, சமணம் மற்றும் பௌத்தம் 6th 9th. இது ஃபுல்லாமே உங்களுக்கான டாபிக். ஸோ இந்த டாபிக் வந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், கிட்டத்தட்ட 37 டாபிக். இதனுடைய ஃபுல் மாடல் டெஸ்ட் எல்லாமே சேர்த்து டோட்டலா ஒரு 40 டெஸ்ட் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். டாபிக் வைஸ் 40 டெஸ்ட் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டோம். ஸோ இந்த 40 டெஸ்ட்டுமே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? இது ஒரு கேட்டகரி. இது முடிஞ்சோன்னா இதனுடைய மொத்த பிடிஎஃப் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 11th and 12th இதனுடைய lesson wise question and answer. So school புக்லயே 11th and 12th lesson wise நம்ம கொடுக்குறோம். ஸோ அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகம். ஸோ யூனிட் 1 யூனிட் 2ன்னு மூல புத்தகம்னு 185 தேர்வுகள். இதுவுமே கேட்டகரி வைஸா உங்களுக்கு இடையில இணையக்கூடியவர்களுக்கு அந்த கண்டென்ட் முடிஞ்சோன்னா மொத்தமா பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. டெஸ்ட் பேஜ் தேவை உள்ள ஆசிரியர்கள் டெஸ்ட் பேஜ் குறித்த தகவல்கள், study material, question bank. So இதை நீங்க டோட்டலா பயன்படுத்தி இப்ப இருந்து உங்களுடைய ஸ்டடி பிளானை உருவாக்கிக்கோங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபி குழுவுடன் இணைந்து பயணியுங்கள். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.